Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ காலையில் எடுத்த வீடியோ தான். ஸோ 2.5 மணி நேரம் ஸ்பீடாக இருக்கும் எங்கள் ப்ரூனை கண்ட்ரியில். ஸோ அதனால் நான் சீக்கிரமாகவே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடுவேன். காலையில் 5:30லேருந்து எனக்கு இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணுறேன், பசங்களை ஸ்கூல் அனுப்புறது, அதை ஒரு டே இன் my life மாதிரி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இன்றைக்கி காலையில் 5:30 ஆயிடுச்சுங்க நான் எந்திரிக்கிறதுக்கே. நான் எப்போவும் 4:30 இல்லைன்னா 5 மணி இல்லைன்னா 4 மணி அந்த மாதிரி எந்திரிச்சிருவேன். பட் என்னால் இன்றைக்கி காலையில் எந்திரிக்க முடியலை, அந்தளவுக்கு செம்ம தூக்கம். நான் 4 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன். 4 மணிக்கு எந்திரிச்சு திரும்ப 4:30க்கு மாற்றிட்டு தூங்கிட்டேன். அப்புறம் 4:30க்கு அலாரம் அடித்தது, எந்திரிச்சு அப்புறம் 5 மணிக்கு மாற்றிட்டு தூங்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக 5:30 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தூங்கினோம்னா இன்றைக்கி ஆதவுக்கு வேறு ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வழியாக எந்திரிச்சிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு தூக்கம் வந்துச்சு. வேறு வழி இல்லை, நம்ம எந்திரிச்சு தானே ஆகணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன். என்ன ஒன்றுனா, மாவு அரைச்சி வச்சுருந்தேன், கம்பு தோசை மாவு. ஸோ தோசை ஊற்றிடலாம், ஏதாவது ஒரு டக்குன்னு சட்னி வச்சு அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிட்டேன். அதுவே எனக்கு சோம்பேறித்தனமாயிருச்சு. மாவு இல்லாமல் இருந்ததுன்னு வைங்களேன், வேகமாக எந்திரிச்சிருவேன், ஏன்னா நிறைய வேலை இருக்கும்ல அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன்னா, சும்மா சிம்பிளாக கம்பு தோசையும் தக்காளி சட்னியும் தான் வந்து பண்ண போகிறேன். வேறு காய்கறி எதுவும் இல்லை, எல்லாமே காலி ஆகிடுச்சு. இந்த வீக் தான் போய் வாங்கிட்டு வரணும். ஸோ அதனால் வந்து தக்காளி சட்னி தான் பண்ண போகிறேன். தேங்காவும் இல்லை. தேங்காய் சட்னினா ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும், நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தாளிச்சிட்டோம்னா. பட் தக்காளி சட்னி நம்ம வதக்கி தான் பண்ணணும். ஸோ நேற்று நைட்டு வச்சுருந்த உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன் சப்பாத்திக்கு. அது வந்து கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்து வச்சுருந்தேன். சரி, அது வந்து மசாலா தோசை மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணின்னு நம்ம சாப்பிட்டுக்கலாம், பசங்களுக்கு தக்காளி சட்னி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சைட் பை சைடு வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளான தக்காளி சட்னி தான். வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் போட்டு வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதான். தேங்காய் இல்லாதனால தேங்காய் சேர்க்கலை, தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ஸோ அப்போ சைடு ரெண்டு அடுப்புலையுமே வச்சு வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். ஏன்னா விடிஞ்சிருச்சு. நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா 6 மணி பக்கம் ஆகிடுச்சு. ஏன்னா 7:30க்கெல்லாம் ஆதவ ஸ்கூல் கிளப்பணும்ல, அதனால் கடகடன்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். மாவு வந்து கம்பு தோசை மாவு தான் அரைச்சி வச்சுருந்தேன். நல்லா சாஃப்டாக பொங்கி வந்துருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு நார்மலாக மில்லட் வந்து சேர்க்காம நார்மல் அரிசி தோசை இட்லி பண்ணியே அது வந்து மறந்தே போயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக ஏதாவது ஒரு மில்லட் சேர்த்து தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு வந்து வெயிட்டும் நல்லா மெயின்டைன் ஆகுது கூடாமல். ஸோ அதனால் ஃபுட் ஹேபிட்ஸை நம்ம மாற்றினாலே நமக்கு வந்து நல்லா அந்த வெயிட்டும் சரி நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு பிடிக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரிசியில் செஞ்ச இட்லி தோசை ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே சாப்பிட்டு பழகிட்டு அதுக்கப்புறமா நம்ம புதுசாக மாறும்போது வித்தியாசமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு மிளகா தான் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த பசங்க அப்புறம் சாப்பிட மாட்டாங்க காரமாக இருந்தால். அதனால் சேர்த்துட்டு இந்த பக்கம் கல்லில் வந்து தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அதை கட் பண்ணி நல்லா தேய்க்கணும். இரும்பு கல்லுன்றனால கொஞ்சம் தோசை ஒட்டி ஒட்டி வரும். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒட்டாமல் வரும் தோசைக்கல். ஸோ தோசைக்கல்லை ஈஸியாக பழக்கிறது. இப்படி புதுசாக வாங்கின கல்லாக இருந்தால் ஃபஸ்ட் டைமாக நம்ம கழுவிட்டு வெங்காயம் அதெல்லாம் நறுக்கி போட்டு நல்லா வதக்கிட்டு அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தோசை சுடணும். இது ஆல்ரெடி பழக்கின கல் தானே, அதனால் நான் எப்போவுமே வெங்காயத்தை தடவிட்டு இது பண்ணும்போது நமக்கு சூப்பராக தோசை வந்து வரும். சட்னி பண்ணுறதுக்கு அந்த நம்ம போட்ட கடலைப்பருப்பு உளுந்து எல்லாமே பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கருவேப்பிலை போட்டு அதை வந்து வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தோசை சும்மா ஊத்தாப்பம் மாதிரி தான் போட போகிறேன். ஏன்னா ஊத்தாப்பம் மாதிரி போட்டு வச்சோன்னா அது வந்து காஞ்சு போகாமல் இருக்கும் தோசை. ஏன்னா எப்பயும் சுட்டு வச்சுட்டோன்னா அப்புறம் அதை குளிச்சுட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நம்ம மெலிசாக ஊற்றினோம்னா கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் ஊத்தாப்பம் மாதிரி தான் வந்து போட்டேன். காலையில் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். முட்டை இருந்தால் பொரிச்சுக்கலான்னு பார்த்தேன், முட்டையும் இல்லை. இன்றைக்கி தான் ஈவினிங் போய் ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லணும். ஸோ அதனால் தோசை மட்டுமே இது பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோசை வந்து வெந்துருச்சு. ஒன் சைடு உள்ள நல்லா வெந்துருச்சு. அதை அப்படியே வந்து எடுத்துடலாம், இல்லைனா திருப்பி போடுறதுனால போடலாம். வெங்காயமும் அந்த சைடு நல்லா வெந்துட்டுருக்கு. இது வெள்ளை வெங்காயன்றனால ரொம்ப நேரம் ஆகுதுங்க வேகிறதுக்கு. நார்மல் வெங்காயமாக இருந்தால் கூட கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இந்த வெங்காயம் வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகுது. இங்கே வந்து ப்ரூனையில் வந்து இப்போ வெங்காய விலையெல்லாம் பயங்கர ரேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வெள்ளை வெங்காயம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் அது வாங்கிட்டுருக்கேன் இப்போதைக்கு. அப்புறம் ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் வந்து அது கூட சேர்த்துட்டு வேக வச்சிடலாம் மூடி போட்டு. அது வெந்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே இறக்கி மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். ஒரு 3 தோசை மட்டும்தான் சுட்டு வச்சேன். ஏன்னா நமக்கு அப்புறமா சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து அதை ஸ்கூலில் போய் விட்டுட்டு வருவார் அப்படின்னு தான் நினச்சேன். பார்த்தா அவர் கடைசியில் எனக்கும் சேர்த்து சுட்டு நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு டிஃபன் பாக்ஸில். அப்போ அவருக்கும் சேர்த்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 தோசை சுட்டேன். ஆதவுக்கு 1, அவர் 2 தான் சாப்பிடுவார்.
ஸோ அவருக்கு 2. இந்த பக்கம் சட்னி ரெடி ஆகிடுச்சு, அதை ஆற வச்சிடலாம் ஒரு பிளேட்டில் போட்டு. அதுக்கப்புறம் ஆதவும் இறங்கி வந்துட்டான் கீழே. அவங்க அப்பாவோட மாடியில் தூங்கி கிடந்தான். அவனை வந்து குளிப்பாட்டுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதை ஆற வச்சுட்டு போயிட்டோம்னா அவனை குளிப்பாட்டிட்டு வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சில நேரங்கள் தோணுங்க, காலையில் வந்துட்டு நம்ம எந்திரிக்கும் போது கஷ்டமாக இருக்குமா, இந்த டைமில் வேறு யாராச்சும் இந்த வேலையை பார்க்க மாட்டாங்களா, நம்ம தூங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். பட் முடியாது, நமக்காண்டி யார் வந்து பார்க்க போகிறா? ஸோ அதனால் நம்ம எந்திரிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணிடும். அப்புறம் வந்து ஆதவுக்கு வந்து பல் விளக்கி விட்டுட்டு அவனை குளிக்க வச்சுட்டு காலையில் ஸ்கூல் போகும்போது நல்லா குளிப்பாட்டி நீட்டாக போகணும் இல்லையா? சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, எங்களால் காலையில் இவ்வளோ சீக்கிரமாலாம் எந்திரிக்கவே முடியலை சிஸ்டர், 4 மணிக்கு 4:30க்கெலாம் நானும் ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு. நான்லாம் பயங்கர சோம்பேறியாக இருந்தாங்க ஒரு காலத்தில். எப்போனா இப்போ எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் 8, 8:30க்கு தான் எந்திரிப்பேனே. எப்படின்னா அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு அங்கே ஹோட்டல்லே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அப்போ என் ஹஸ்பண்ட் அங்கேயே சாப்பிட்டு போயிடுவார். மதியம் லஞ்சுக்கு மட்டும் வருவாரா. ஸோ அது எனக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. ஆனாலும் நான் எந்திரிக்க மாட்டேன். அப்போ ஆதவுக்கும் ஸ்கூல் இருக்காது, முகிலும் எல்லாருமே நாங்கள் வீட்டில் தான் இருப்போம். அப்போ எனக்கு நல்லா வசதியாயிருச்சு. 8, 8:30க்கு தான் எந்திரிப்பேன். ஸோ என் ஹஸ்பண்டே சொல்லுவாங்க, இவ்வளோ நேரமாக தூங்குற அப்படின்னு சொல்லி, எந்திரின்னு சொல்லி. ஆனால் ரொம்ப சோம்பேறியாக நான் வந்து இருந்தேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டோட்டலாக அப்படியே லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அங்கே வந்து ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலே இல்லாத மாதிரி இருந்தது. 8:30க்கு எந்திரிக்கிறது, ஒரு டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது. அப்புறம் 8:30க்கு நான் எந்திரிச்சேன்னா அங்கே ஹோட்டலில் கொடுக்குற பிரேக்ஃபாஸ்ட் வந்து 9 மணிக்குள்ளே போகணும். அவசர அவசரமாக போய் சாப்பிட்றது, சில நேரம் சாப்பிடாமையே விட்டுறது, அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் நம்ம அப்படிலாம் இருக்கக்கூடாது. ப்ராப்பராக வந்து நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட், வெயிட் லாஸ்ன்றது டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஹெல்த்தியான சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி மாறியாச்சு. ஆரம்பத்தில் நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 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 20 நாள் வந்து அந்த டைமிங்கை நம்ம ஃபாலோ பண்ணிட்டேன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் அந்த அந்த டைமிங்க்கே நம்ம அடாப்ட் ஆயிடுவோம். ஸோ அதுதான் உண்மை. ஸோ அப்புறமா நான் வந்து ஆதவை வந்து குளிப்பாட்டிட்டு அவனை உட்கார வச்சுட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு சட்னி வந்து அரைச்சிட்டேன் மிக்சியில். சட்னி வந்து அரைச்சிட்டு திரும்ப ஒரு தாளிப்பு கொடுப்பாங்க சில பேர். நான் வந்து பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா ஆயில் தானே. ஆல்ரெடி நம்ம ஆயிலில் தான் போட்டு தக்காளி இதெல்லாமே போட்டு வதக்கியிருக்கோம். திரும்ப எதுக்கு எக்ஸ்ட்ரா ஆயில் போட்டு தாளிக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தாளிக்க மாட்டேன். அதுவும் வெயிட் லாஸில் இருக்கும்போது ஆயில் ஃபுட்டெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணணும். அதனால் ஆயில் வந்து கம்மியாக தான்.
சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிற விஷயம் என்னென்னா, என்ன பண்ணாலுமே வெயிட்டு குறையவே மாட்டேங்குது, என்னோடய தொப்பை அந்த பெல்லி ஃபேட் வந்து ரொம்ப குறையவே மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. எப்போவுமே வெயிட்டு வந்து நம்ம குறைக்கும் போது பார்த்திங்கன்னா உடனே வந்து நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நார்மலாக நம்ம உடம்புலேருந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டு வந்து குறையிறதுக்கே, அதாவது ப்ராப்பராக நம்ம வெயிட் எக்ஸசைஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி டயட் ஃபுட்டெல்லாம் எடுத்து ப்ராப்பராக நம்ம வெயிட்டை வந்து குறைக்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நாள் ஆகுங்க நம்மளோட வெயிட் வந்து கொஞ்சமாவது நம்மளோட உடம்புல உள்ள இன்ச்சஸும் சரி நம்மளோட ஃபேட்டும் வந்து குறையிறதுக்கு எப்படியும் ஒரு 10 நாளாவது ஆகும். நம்ம ஒரு நாள் 2 நாள் டயட் எடுத்துகிட்டு குறையலையே குறையலையே அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. நான் ஸ்டார்ட் பண்ணியே எனக்கு வந்து குறையிறதுக்கே பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து நான் ஃபீல் பண்ணுறதுக்கு உடம்பு வந்து எனக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கிட்ட ஆச்சு எனக்கு. ஸோ ஒவ்வொருத்தவங்க உடம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ குறையிற வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணணும், முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். குறையவே குறையாது அப்படின்லாம் இருக்காது, யார் உடம்புமே குறையாமலாம் இருக்காது உண்மையாகவே. பட் நம்ம அதுக்கேற்ற மாதிரி எஃபோர்ட் போடணும். நம்ம எக்ஸசைஸாக இருக்கட்டும், ஃபுட் டயட்டாக இருக்கட்டும், அந்த டைமிங் ஃபாலோ பண்ணுறது, தண்ணி குடிக்கிறது, வாக்கிங் போகிறது, இது எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அது நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். வெயிட் வந்து குறையாமல் இருக்குது நான் எல்லாம் பண்ணி அப்படின்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு தான் இப்போ அர்த்தம். அது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டை கேட்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஜிம் இந்த மாதிரி போகலாம்.
பாய் சொல்லு முகில், பாய் சொல்லு அண்ணனுக்கு, பாய் சொல்லு முகில். டேய் முகிலப்பா பாய் சொல்லு.
அதுல ஊத்தி வைக்க வேண்டியதா.
அம்மா.
ஒரு வழியாக ஆதவ ஸ்கூலை அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வாக்கிங் போகலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது, பசிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா மணியும் வந்து ஒரு 8 மணிக்கு மேலே ஆகிடுச்சா, சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் பண்ணிட்டேன். சரி நம்மளும் வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா மாவு இருந்தது. மோஸ்ட்லி மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணவே மாட்டேங்க. அன்னன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன். ஒரு டம்ளர் தான் நான் அரிசியே போடுவேன், அன்னைக்கு மட்டும் வர்ற மாதிரி. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணுறது அந்த மாதிரி. இப்போ ஏன்னா அந்த மாதிரி பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம நிறைய அரைச்சி வச்சு அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிடும்போதே அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து சுகர் லெவலை வந்து அதிகப்படுத்தும், சுகர் வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மிக்சி இருக்கிறனால அன்னன்னைக்கே அரைச்சிக்கிருவாங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே பெட்டராக இருக்குது. ஸோ நான் வந்து அதே கம்பு தோசை ஊற்றிட்டு அந்த உருளைக்கிழங்கு மசாலா இருந்தது பார்த்திங்களா, அதை வச்சு மசாலா தோசை தான் வந்து ரெடி பண்ணேன். மசாலா தோசை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். ஊர்லலாம் ஹோட்டல் போனால் இந்த மாதிரி மசாலா தோசை ஆர்டர் பண்ணுறது. ஸோ நம்மளே வீட்டிலே ரெடி பண்ணலாம் அப்படின்னா ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து ஊற்றிருந்தேன். லைட்டாக அந்த தோசை ஊற்றுறதுக்கு மட்டும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஊற்றிட்டு சும்மா அதை உருளைக்கிழங்கு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சோம்னா அது தோசை நல்லா வெந்துடும். அப்புறம் அப்படியே எடுத்துடலாம். இங்கே புருனேயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஹோட்டல் போய் நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம் நம்ம ஊர் சாப்பாடெல்லாம். ஆனால் நம்ம ஊர் அளவுக்கு டேஸ்ட் வந்து இங்கே கிடைக்காதுங்க. நம்ம ஊர் ஹோட்டல்லலாம் ஓரளவுக்கு, எல்லா ஹோட்டலும் இல்லை, ஒரு சில ஹோட்டல்லாம் நல்லாயிருக்கும் நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம். பட் இங்கே கம்பேர் பண்ணும்போது அந்த டேஸ்ட் அந்தளவுக்கு வருதில்ல. அதனால் இங்கே புருனேயில் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு மனசே வராது. அதுக்கு நம்ம வீட்டில் உள்ளதே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னே தோணும். சில நேரம் அந்த தண்ணி இதுக வராத டைமில் மட்டும் போய் கடையில் சாப்பிட்றது. எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு நான் கொஞ்சம் பப்பாளி, அப்புறம் ஒரு தோசை, மசால் தோசை, அப்புறம் வெந்தயம் ஊற வச்சுருந்தேன். அது காலையிலேயே எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல சாப்பிடுவேன், மறந்துட்டேன் ஊற வச்சதையே. மோர் வந்து இன்றைக்கி பண்ணலை, ஏன்னா தயிர் வந்து காலியாகிடுச்சு, பால் வந்து காலியாகிடுச்சு. ஸோ வாங்கிட்டு தான் மோர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோர் பண்ணலை. அதுக்கு பதிலாக தான் வெந்தயம் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தக்காளி சட்னி, தோசை, அப்புறம் பப்பாளி, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். காலையிலேயே அந்த ஒரு தோசை, அந்த பப்பாளி அது சாப்பிட்டதே நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணுங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக. அப்போ நமக்கு நல்லாவே வந்து வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே முகிலுக்கும் சைட் பை சைடு ஊட்டி விட்டுட்டு அப்படியே நானும் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டேன். அப்புறம் துணி வந்து நேற்றே துவைச்சி ஈவினிங் போல் காய போட்டிருந்தேன். இப்போல்லாம் வந்து ஈவினிங் தாங்க துவைச்சி காய போடுறது. ஏன்னா இங்கே பயங்கர வெயிலாக இருக்குது, ரொம்ப சுருக்குன்னு அடிக்கும் வெயில். நம்ம ஊரில் கூட கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடலாம், ஆனால் இங்கே மொரட்டு வெயிலாக அடிக்கும் அந்தளவுக்கு. ஸோ அதனால் வந்து பகலில் மதியம்லாம் துவைச்சி காய போட்டோம்னா அடிக்கிற வெயிலுக்கு துணியெல்லாம் டக்குன்னு வீணாக போகுங்க, அந்த இத்து போயிருங்க, கலரும் போயிடும், பழசு மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் ஈவினிங் டைமில் துவைச்சி போட்டுட்டு காலையில் ஒரு 10-11 மணி போல் கொஞ்சம் நேரம் வெயிலில் கிடந்தோன்னே எடுத்துருவேன். ஏன்னா நம்ம இங்கே புருனேயில் வந்து நம்ம போய் அடிக்கடி துணியெல்லாம் நிறைய எடுக்க முடியாது, சுடிதார் இந்த மாதிரிலாம். ஏன்னா இங்கே வந்து விலை கூடவும் இருக்கும், நிறைய கடைகள்லாம் கிடைக்காது. ஸோ நம்ம ஊருக்கு போனால் மட்டும்தான் நமக்கு பிடிச்ச மாதிரியான துணிகள்லாம் எடுக்க முடியும். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற துணிகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்க. ஸோ அதனால் வந்து காய போட்டிருந்த நிறைய துணி, ஒரு வாரமாக துணி துவைக்கவே இல்லை. ஏன்னா தண்ணி ப்ராப்ளம் இருந்தனால வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கலை. ஸோ நிறைய கிடந்தது. சரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் துவைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இப்போ துணி அதெல்லாம் காஞ்சிருச்சு, அதையும் அப்படியே எடுத்துகிட்டு அதை மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்புறமா முகிலையும் குளிக்க வச்சுட்டு அப்புறம் நானும் குளிச்சுட்டேன். இப்போல்லாம் வெயில் காலன்றனால காலையிலேயே குளிச்சிடுறது. ஏன்னா பாடி உடம்பு வந்து அந்தளவுக்கு ஹீட் ஆகுதுங்க. ஏன்னா செம்ம வெயில் போடுது. அதுவும் நம்ம அதிகமாக இங்கே வீட்டில் ஏசி யூஸ் பண்ணுறனால அதுவே நம்ம உடம்ப வந்து நம்மளோட ஹீட்டு பாடியில் உள்ள ஹீட்டை வந்து அதிகப்படுத்தும் ஏசியில் இருந்தாலுமே. ஸோ அதனால் காலையிலே குளிச்சிடுறது. இந்த வெயிலுக்கெலாம் பார்த்திங்கன்னா காலையிலேயும் குளிக்கணும், ஈவினிங் 2 வேளை குளிக்கணும் போல், அப்படி தான் இருந்தது. ஸோ டெய்லி தலை குளிக்கவும் அது வேறு ஒரு பக்கம் முடி கொட்டுது. நம்ம வெயிட் லாஸில் இருக்கவும் அப்படியும் ஒரு வேளை முடி கொட்டுது. ரொம்ப மோசமாக போயிடுச்சுங்க முடி அந்தளவுக்கு. ஏன்னா வெயிட் லாஸில் இருக்கும்போது உண்மையாகவே ரொம்ப முடி கொட்டும். அந்த முடி வந்து ரொம்ப ஓரியாக போயிடும். எனக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா முடி ஒல்லியாக தான் இருக்கும். ஸோ இப்போ ரொம்பவே மோசமாகிடுச்சு. நிறைய பேர் அதான் சொல்கிறீங்க, முடியை வந்து பார்த்துக்கோங்க, நிறைய இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லி. வேறு என்ன பண்ணுறது, அதை வச்சு தான் நம்ம அப்படியே சமாளிக்கணும். அப்புறமா குளிச்சுட்டு நல்லா வெயிலில் கொஞ்சம் நேரம் நின்று காய வச்சிட வேண்டியதுதான். நல்லா அந்த அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் நேரத்துலேயே காஞ்சிரும். அப்புறம் நான் வீடியோ எடுக்க முடியல. லஞ்சு வந்து சமைச்சிட்டேன் ஒரு அரை மணி நேரத்துலையே. மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன். நிறைய மீன் குழம்பு வீடியோவாக போட்டுட்ருக்கோன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் டைம் இல்லை, டக்குன்னு சமைச்சிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அது டைம் ஆகும். டக்குன்னு சமைச்சிட்டோம்னா அப்புறம் நமக்கு வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு மீன் கொஞ்சம் போன வாரம் வாங்கிட்டு வந்ததில் மீன் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அந்த ஊளி மீனில் அதை தான் வந்து மீன் குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். நார்மலாக எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் வச்சுருந்தேன். ஏன்னா தேங்காய் இல்லாதனால தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கல, சும்மா புளி கரைச்சி மசாலா போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் மட்டை அரிசி, அப்புறம் கீரை ஒரு கட்டு கீரை இருந்தது, அதை வந்து வதக்கியிருந்தேன் சும்மா பூண்டு வெங்காயம் போட்டு. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க, அவங்களுக்கு அப்படியே சாப்பாடு எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டேன். மீன் குழம்பு இருந்துச்சுன்னா அவர் எதுவுமே சொல்ல மாட்டார், சத்தம் இல்லாமல் சாப்பிட்டு போயிடுவார். என் ஹஸ்பண்ட் வெஜிடேரியன் இருந்தால் தான் ஏதாவது முணங்குவார். அதுக்கு தான் 2 பேருக்கும் அடிக்கடி ஆர்கியூமெண்ட் வருங்க. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால் மீன் குழம்பு இருந்துச்சுன்னா அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். கீரை ஒரு கட்டு தான் இருந்துச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே அதை ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் அவருக்கு எடுத்து கொடுத்துட்டு இந்த பசங்களை கூப்பிட்டேன் சாப்பிட வாங்கடான்னு. வராமல் விளையாண்டுட்டு இருந்தானுங்க. சரி அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு இருந்தேன்.
எடுத்துகிட்டு இருந்தேன். ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பங்குனி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஸோ பங்குனி உத்திரத்துக்குலாம் காப்பு கட்டியிருப்பாங்க. எங்கள் அம்மாட்ட நேற்று பேசையில் சொன்னாங்க, எங்கள் ஊர்லலாம் வந்து காப்பு கட்டிட்டாங்கன்னு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது பங்குனி உத்திரத்துக்குலாம் போகிறதுக்கு. சின்ன பிள்ளையிலலாம் பார்த்திங்கன்னா காலையிலேயே எழுந்திரிச்சு பங்குனி உத்திரத்துக்கு போவோம். எங்கள் ஊரில் சூப்பராகவே கொண்டாடுவாங்க. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி பங்குனி உத்திரம் வந்து பால் குடம் எடுக்கிறது, வேல் இது பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்களும் கொண்டாடுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். நிறைய கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. பலூனு, இது சின்ன பிள்ளையிலலாம் பார்த்திங்கன்னா பலூன் வாங்குறதுல ஆர்வமாக இருக்கும், பொம்மைகள் வாங்குறது. அப்புறமா ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் இந்த தோடு, செயின், வளையல் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஏன்னா நிறைய கடை போட்டிருப்பாங்க. அப்புறம் இந்த அல்வா, லட்டு, பூந்தி இந்த மாதிரியான கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு காலம். இப்போ எங்கே வெளிநாட்டுக்கு வந்துட்டு அதெல்லாமே ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ எங்கள் அம்மா நேற்று சொல்லும் போது எனக்கு டக்குன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு ஊருக்கு வர்றதுக்கு. சரி, என்ன பண்ணுறது, நம்ம வர முடியாது அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கோம். ஸோ நம்ம ஊருக்கு வரும்போது அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டோட பேசிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு வழியாக மதியம் லஞ்சு வந்து நல்ல லஞ்சு தான், ப்ரௌன் ரைஸு. இந்த ரெசிபி வந்து கேட்குறீங்க ப்ரௌன் ரைஸ் எப்படி ஆக்குறீங்கன்னா, ஆல்ரெடி சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.